நிலாவோட பேச்சை மீறி கார்த்திகாவோட கல்யாணத்துக்கு போன சோழன் சேரனோட ஆசை நிறைவேறுமா அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ கார்த்திகாவோட கல்யாணம் கிட்ட நெருங்கின நிலையில சேரன் மனசு கொஞ்சம் கொஞ்சமாக வாட ஆரம்பிச்சிருச்சு. இதனால் எந்த வேலையிலையுமே கவனம் செலுத்த முடியாமல் தடுமாறுறாரு. சேரனோட நிலைமையை பார்த்து தம்பிகளுமே அண்ணன் மன வருத்தத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுலேயும் சோழன் சேரனை தனியாக கூப்பிட்டு மனசில் இருக்கிறது எல்லாத்தையுமே கொட்டும்படியாக ஒரு சம்பவத்தையுமே செஞ்சிட்டாரு. அதனால சேரனும் மனசில் இருக்கிற ஆசை எல்லாத்தையுமே சொல்லும்படியாக கார்த்திகா மேலே வச்சிருந்த காதலையும் வெளிப்படுத்திட்டாரு. அடுத்ததா வீட்டில் இருந்தா கார்த்திகாவோட ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வேலை இருக்கிறதா போய் சொல்லி சேரன் வெளியே கிளம்புறாரு. ஆனால் அப்போ நடேசன் வந்து சிக்கன் வாங்கி கொடுத்து சமைச்சு கொடுக்கும்படியா சேரனை வீட்டிலேயே இருக்க வச்சிடுறாரு. சேரன் மன வருத்தத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட நிலா நான் சமைச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் சேரன் நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சமைக்கிறதுக்குமே போயிடுறாரு. ஆனாலும் சோழனுக்கு கார்த்திகாவை கல்யாணம் பண்ணுற அந்த துபாய் மாப்பிள்ளையை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற நினைப்பு இருக்குது. உடனே பாண்டியன் பல்லவனையும் கல்யாணத்துக்கு கூப்பிடுறாரு. ஆனால் நிலா, நீங்கள் அங்கே சும்மா சாதாரணமாக போனாலே அவங்களுக்கும் பிரச்சனை நமக்கும் பிரச்சனை, அதனால் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் சோழன் நிலாவோட பேச்சு கேட்காம கார்த்திகாவோட கல்யாணத்துக்கு மாஸ்க் போட்டுட்டு போயிடுறாரு. அப்படி மொட்டை மாடியில் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு சோழன் போனதும் கார்த்திகாவோட அம்மாவுக்கு சந்தேகம் வந்துடுது. இதனால் சோழன் மூலியமாக கார்த்திகாவோட கல்யாணத்தில் குழப்பம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. கடைசியில் சேரன் கார்த்திகாவோட கல்யாணம் தான் நடக்க போகுது. ஸோ எனிவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.